குடிநீர் குடிக்க கூட வழி இல்லை. பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு சர்வதேச அமைப்புகள் உணவுப் பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் கொண்டு போனால் அதையும் இன்றைக்கு இஸ்ரேல் அரசாங்கம் தடை செய்து வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கிற இஸ்ரேலுக்கு அமெரிக்க அரசாங்கம் முழுமையாக ஆதரித்து வருகிறது. இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது குண்டு போட்டிருந்த இஸ்ரேல் இன்றைக்கு பக்கத்தில் இருக்கிற ஈரான் நாட்டின் மீது குண்டு போட்டு அதற்கு ஆதரவாக இன்றைக்கு அமெரிக்கா ஈரான் மீது ஈரான் நாட்டின் மீது குண்டு போட்டிருக்கிறது. அதற்கு திருப்பி தாக்குகிற முறையில் ஈரானும் இன்றைக்கு எதிர்த்தாக்குதலை இறம்பி இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு ஏதோ பாலஸ்தீனத்திலே போர் என்று நாம் அமைதியாக இருக்க முடியாது. இன்றைக்கு அமெரிக்காவும் இஸ்ராயலும் விதித்திருக்கிற இந்த சதிவலை ஒரு மூன்றாவது உலக போராக வளர்ந்து விடுமோ என்கிற அச்சம் உலகம் முழுவதும் இருக்கிற மக்களை இன்றைக்கு ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும். இஸ்ரேல் அரசாங்கம் பாலஸ்தீனிலிருந்து வெளியேற வேண்டும். அமெரிக்க அரசாங்கம் தன்னுடைய போர் நடவடிக்கை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று உலகம் முழுவதும் இன்றைக்கு கண்டன குரல் எழும்பியிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்த பிறகு உலகத்தில் என்ன நடக்கும் என்று யாரும் நிலையாக சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட பாலஸ்தீன மக்களை கொன்று குவிக்கிற சம்பந்தமே இல்லாத இஸ்ரா ஈரான் நாட்டின் மீது குண்டுமழை பொழிந்திருக்கிற இந்த நடவடிக்கையை நம்முடைய மத்திய மோடி அரசாங்கம் வேடிக்கை பார்ப்பது என்பது மட்டுமல்ல, அவர்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவாக இருப்பது உலக நாடுகளுடைய கண்டனத்துக்கு ஆளாயிருக்கிறது. காலம் காலமாக உலகத்திலே ஏகாதிபத்தியம் எதிர்த்து போராடக்கூடிய மக்களுக்கு பக்கபலமாக இருந்த இந்திய அரசாங்கம் இன்றைக்கு யூத வெறி பிடித்திருக்கிற, இனவெறி பிடித்திருக்கிற, ஒரு மனித இன படுகொலை ஈடுபட்டிருக்கிற இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு ஆதரவாக, அதற்கு ஆதரிக்கிற அமெரிக்க அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஆதரவாக மோடி அரசாங்கம் செயல்படுவது நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்டிருக்கிற இந்திய நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம் என்பதை இந்த நேரத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவேதான் இடதுசாரி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நாடு முழுவதும் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே போரை உடனடியாக நிறுத்த வேண்டும், மூன்றாவது உலக போர் வந்துவிடக் கூடாது, இதற்கு அடிப்படை காரணமாக இருக்கிற இஸ்ரேலை கண்டிக்க வேண்டும், அமெரிக்காவை இந்திய அரசு கண்டித்து சமாதான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்த விரும்புகிறோம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும், நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உள்பட, காங்கிரஸ் பேரியக்கம் உள்பட இன்றைக்கு மூன்றாவது உலகப் போரை தடுப்பதற்கு இந்திய நாட்டு மக்களை களத்தில் இறங்கி போராடுவதற்கு இடதுசாரி கட்சிகளைப் போல இதர அரசியல் அமைப்புகளும் முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மதுரையில் நடத்தப்பட்ட முருகன் மாநாட்டிலே பேசிய அண்ணாமலை அவர்கள் யூதர்களைப் போல தமிழர் மக்கள் ஒன்றுபட வேண்டும் என்று மிக அவமானப்படுத்துகிற முறையிலே பேசியிருக்கிறார். யூதர்களையும் தமிழர்களையும் ஒன்றுபடுத்தி யூதர்கள் ஒன்று சமமாக பார்க்கிற யூதர்கள் இன்றைக்கு எவ்வளவு பெரிய படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் இன படுகொலை இனம் செய்கிற இனமாக தமிழர்களை மாற்றுகிற அப்படி கேவலமான முயற்சியிலே தான் பாஜக தமிழ்நாட்டில் இறங்கி இருக்கிறது. இதனையும் கண்டித்து அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என்று இடதுசாரி கட்சிகள் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், தொடர்ந்து பல்வேறு நாடுகளில் நடக்கும் போர்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஈடுபட்டுட்டே வராங்க. எந்த நாட்டில் போர் நடந்தாலும் அதில் முன்னே முன்னிற்பது அமெரிக்காவாக இருக்குது. எப்படி?
அமெரிக்காவினுடைய நடவடிக்கையை இன்றைக்கல்ல, இரண்டாவது உலக காலத்திலிருந்து அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க உலகத்தில் வந்து யுத்தம் நடக்கணும், போர் நடக்கணும். யுத்தமும் போரும் நடந்து கொண்டிருந்தால்தான் அமெரிக்க இராணுவ பொருளாதாரம் பலமாக இருக்கும் என்கிற காரணத்தினால் போரை ஓய விடாம அது தானா ஒழிஞ்சா கூட அதை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துகிற காரியத்தை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் கிட்டத்தட்ட எழுநூறுக்கு மேற்பட்ட இடங்களில் இராணுவ தளவாடங்களை வைத்திருக்கிறார்கள். பன்னெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவ படைகளை கையிலே வைத்திருக்கிறார்கள். எதுக்கு இன்னைக்கு அமெரிக்காவுக்கு இவ்வளவு பெரிய இராணுவ பணம் தளம்? எனவே உலகத்தில் போர் ஓய்ந்துவிடக் கூடாது என்பதில் குறியாக இருக்கிற அமெரிக்க பெருமுதலாளிகளுடைய நலனுக்காக அமெரிக்க அரசாங்கம் இது செய்து கொண்டிருக்கிறது.